தென்காசி மாவட்டம் கடையநல்லூர் தாலுகா அனந்தபுரத்தில் வீடு கட்டும் நபருக்கும் பக்கத்து வீடு குமார் மனைவி மாமியார் தொடர்ந்து ஒன்றை ஆண்டு இடப்பிரச்சனை உள்ளது. இந்த பிரச்சனையில் குமார் மனைவி குமார் அம்மா பல இன்னல்களையும் துயரங்களையும் செய்து வருகிறார். வீட்டை இடித்து ஓட்டை போட்டு உள்ளார். போலீசில் பல பல புகார்கள் குமார் மீது உள்ளது. நீதிமன்றத்தில் வழக்கு நடைபெற்று வருகிறது. காவல்துறையும் நீதிமன்றமும் உரிய நடவடிக்கை எடுக்குமா? இழந்தவருக்கு உரிய பாதுகாப்பு அளிக்குமா? நீதி கிடைக்குமா?
உங்களுக்கு கரெக்டாக இருக்குமா, நீங்கள் உங்களுக்கு மேலே தப்பு கிடையாது, நீங்கள் பாட்டு கெட்டுங்க அப்படின்ட்டாங்க. ஆனால் இவங்க என்ன கெட்டவே நம்மளுக்கு
சர்வேல வந்து யார் யார் வந்தா? விவோ.
விவோ வந்தாங்க, கடையநல்லூர் தாலுகா ஆஃபீஸ்லேருந்து வந்தாங்க, அப்புறம் நம்ம கோர்ட்லேருந்து வந்தாங்க, எல்லாரும் வந்தாங்க.
ம்.
எங்கள் வக்கீலும் வந்தாங்க, அவங்க வக்கீலும் வந்தாங்க. ஆனால் கரெக்டாக இருந்துச்சு. ஆனால் இவங்க சமீபத்தில் வக்கீலை கூட்டி போய் என்ன சொன்னாங்க, எப்போ கரெக்டாக இருக்குங்காங்களே என்னன்னு கேட்டால், நீ பட்டாவில் மூணு மூணு யாம்பு போட்டேன், மூன்று போட்டுக்க வேண்டியதான் அவங்க சொன்னாங்க. என் காது பட சொன்னாங்க, மூன்று ப பட்டாவில் போட வேண்டியதானே, ஏன் மூணு போட்டுக்க, தெற்கு வா கொண்டு வா நம்ம பார்த்துக்குவோம் அப்படின்னு இவங்க உங்க பாட்டி சொன்னாங்க. அவங்க போனாங்க, அதையும் நான் பார்த்தேன்.
இப்போ உங்களோட பட்டா மட்டும் இல்லை.
பட்டா வந்து அங்கே கேன்சல் பண்ணி போட்டிருக்காங்க. நான் இதில் போட்டிருக்கேன், இந்த மாதிரி வழக்கு போட்டிருக்கேன், கொடுக்கப்படாது அப்படின்னு கேன்சல் பண்ணி போட்டிருக்காங்க.
ஆனால் உங்கள்ட்ட பத்தெல்லாம் தெளிவாக டாக்குமெண்ட்லாம் தெளிவாக இருக்குது.
தெளிவாக எனக்கிட்ட பத்திரம் இருக்குது, டாக்குமெண்ட் இருக்குது, எழுதி வாங்கினது எல்லாமே இருக்குது, சாட்சிக்கு ஆள் கரெக்டாக இருக்குது, எழுதி அவங்க கொடுத்தேன்னு சொல்லி ஆளுங்க ரெடியாக இருக்குது. நம்ம சைடு உள்ள கையெழுத்து போடுங்க இறந்துட்டாங்கன்னா அவங்க இந்த வாரத்துக்கு வராங்க. அவங்க சைடு
நீங்கள் நீங்கள் வந்து அடிக்கிறது, சண்டை போடுறதெல்லாம் பக்கத்து வீட்டோட சண்டை போடுறது அடிக்கிறது தப்பு தானே?
சார் நான் வீடியோ வச்சிருக்கேன் சார். அவங்க அடிக்கிற மாதிரி நான் வீடியோ வச்சிருக்கேன். நான் அடிக்க மாதிரி அவங்க வீடியோ காட்டட்டுமே, நான் அடிக்க மாதிரி அவங்க வீடியோ காட்டட்டும்,
ம். சரி.
அவங்க ரெண்டு பேரும் அடிப்பாங்களா? ஒருத்தி அடி.
நான் அடிக்க மாதிரி அவங்க வீடியோ காட்டணும் சார்.
ம்.
நான் அவங்க என்ன சொல்றாங்க நான் கேட்டுக்கிறேன். செயின் அத்துட்டாங்க, அங்கே செயின் தகும்போது தாண்டி செயின் போட்டுட்டு போறாங்க, அது அப்படி இருக்கு, தெளிவாக இருக்கு செயின் எல்லாம் கழுத்துல. நான் எல்லாத்துக்கும் வீடியோ ஆதாரம் வச்சிருக்கேன், அவங்க இடிக்கிறதுக்கு வச்சிருக்கேன், ஓட்டை போட்டது வச்சிருக்கேன், அவ என்ன அடிக்கிறது வரைக்கும் நான் வச்சிருக்கேன், வீடியோ வச்சிருக்கேன்.
இப்போ கோர்ட்டில் வழக்கு நடக்குது.
கோர்ட்ல வழக்கு நடக்குது. எனக்கு நீதிமன்றமும் எனக்கு காவல்துறை எனக்கு கண்டிப்பாக எனக்கு வீடு கட்டி தரணும். ஒன்று எனக்கு ரெண்டே வேலை தான், இந்த செவரை பூசணும், மேலே தளம் போடணும், வேற வேலையே கிடையாது. ஐம்பது வேலை கம்ப்ளீட்டாக முடிஞ்சிருச்சு. நான் ரெண்டு போட்டோ போய் வச்சிருக்கேன், வீடு கட்டணும்னு நான் இருந்தேன். இந்த படா படுத்தி எடுக்காக நீங்கள் தான் கேட்டு தரணும் எனக்கு.
நீங்கள் காவல்துறையும் நீதிமன்றத்தையும் நாடி இருக்கீங்க.